அன்புக்கணிய தோழர்களுக்கு வணக்கம். நாயை குளிப்பாட்டி நடு வீட்டுல உட்கார வச்சு சோறு போட்டா கூட அது நக்கி தான் தின்னும் அப்படின்னு ஒரு பழமொழி இருக்கு. என்னதான் மக்களை கூப்பிட்டு தலைவனாக பிம்பத்தை வந்து கட்டமைச்சா கூட அவன் தலைவன் இல்லை, அவன் தற்குறி தான் அப்படின்ற ஒரு உண்மை வந்து வெளிப்பட்டிருக்கு. தவெக தலைவர் வந்து விஜய் அவர் அவர்களை பத்தி தான். நாற்பது உயிர்கள் போனாலும் கூட கவலை கிடையாது, திமுக எதிர்ப்பு தான் முக்கியம் அப்படின்னு கரூர் சம்பவத்துக்கு பிறகும் கூட ஒரு கவலை தெரிவிக்கல, ஒரு அனுதாபம் தெரிவிக்கல, அதுக்கு பொறுப்பு ஏற்கல. திமுகவை எதிர்த்து, அரசை எதிர்த்து இதுக்கு இவங்க தான் காரணம் அப்படின்னு ஆர்ப்பாட்டத்துக்கு விஜய் போயிட்டார். அப்போ ஒரு ஒரு சம்பவத்தை, ஒரு நிகழ்வை, ஒரு விபத்தை தற்செயலாக நடந்த ஒரு ஒரு கேவலமான ஒரு விஷயம், அது தற்செயலாக நடந்தா கூட ஒரு கேவலமான ஒரு விஷயம்தான், தவிர்த்திருக்க வேண்டிய ஒரு சம்பவம். அதுக்கு தாம் பொறுப்பு ஏற்பு ஏற்காம அரசு மேல பழிய போடுறதுன்னு இருக்குல்ல, இது என்ன வகையான நியாயம்? இது எந்த வகையில சரி? சமூக ஊடகங்கள் எல்லாம் பிரிச்சு மேய்ஞ்சிட்டாங்க. கொள்கை தலைவர் கொள்கை தலைவர்னு விஜய் கட்டமைக்கிறார்ல, அந்த கொள்கை தலைவர்களோட கொள்கை என்ன அப்படின்னு இவங்க கிட்ட எல்லாம் கேளுங்க, ஒரு தற்கூரி கூட பதில் சொல்ல மாட்டான். அம்பேத்கர் அப்படிங்கிறாங்க, பெரியார் அப்படிங்கிறாங்க, காமராஜர் அப்படிங்கிறாங்க. எந்த தலைவர்கள் பற்றியும் அவங்களோட கொள்கை பற்றியும் அவங்களோட கோட்பாடு பற்றியும் அவங்க தத்துவார்த்த ரீதியாக அவங்க முன்வைச்ச அரசியல் கருத்துக்களை பற்றியும் ஒரு மண்ணாங்கட்டியும் தெரியாது. ஆனா போட்டோ வச்சுக்கிறது, அவங்க பிறந்த நாளைக்கு ஒரு மாலையை போட்டு பெரியார் எங்கள் கொள்கை தலைவர், ஏன்னா பெரியார் கொள்கை பிடிப்போட இருந்தாரு, அந்த இந்த கொள்கை இதுதான்பா அதுதான்பா, அதனால நாங்க கடைபிடிக்க போறோம் அப்படி தானே சொல்றாங்களா? ஒரு மண்ணும் கிடையாது. தற்குறிகள் தானே, எல்லாம் தற்குறிகள் தானே. திரும்ப ஒரு அழகா ஒரு வார்த்தையை சொன்னார், அற்புதமான ஒரு வார்த்தை. ஒரு கலவரத்தை தூண்டுவதற்கு ஒரு ரவுடி போதும், கலவரத்தை கட்டுப்படுத்த ஒரு தலைவன் தான் வேண்டும். அப்படியான தலைவன் விஜயா? இல்லை. விஜய் கட்சி துவங்கின உடனே நாம வரவேற்றோம். நடிகன் வந்து அரசியலுக்கு வரக்கூடாது, நடி நடிகன் வந்து முதலமைச்சர் ஆகக்கூடாதுன்னு பல பேரும் பேசினாங்க. அப்படி அரசியல் சாசனம் சொல்லல. அப்படி நம்ம விஜய்க்கு எதிர்ப்பு தெரிவிச்சா அரசியல் சாசனத்துக்கு எதிரானவர்கள் நம்ம. ஆகையினால விஜய் வரட்டும், அவர் கொள்கை கோட்பாடுகளை முன்வைக்கட்டும் அப்படின்னு முதல்ல ஒரு வாழ்த்தை சொன்னோம். முத மாநாடை போட்டார், எல்லாமே பேசினார், ஓரளவுக்கு புடிப்படுற மாதிரி இருந்தது. ஆனா அங்கே ஒரு பொறி தட்டுச்சு, இது தற்குறி வகையில வருது, எந்த வகையான கருத்தாளுமையும் இல்லாம வெறுமையான சினிமா முகத்தை வச்சுக்கிட்டு இது சீன் காமிக்குது நம்ம சொல்லிட்டே இருந்தோம். அப்ப இந்த பிம்பம் என்ன ஆகுதுன்னா இப்ப ஒடியுது. ஒரு ஒரு சம்பவம் நடக்குது, அதை கட்டுப்படுத்தலாம், அல்லது ஒரு சம்பவம் நடந்து போச்சு, அதுக்கு பொறுப்பேற்று இதுக்கப்புறம் அதை நடக்காம பாத்துக்கலாம், இதெல்லாம் இல்லவே இல்லை. ரவுடி மாதிரி ஒரு பேட்டியை கொடுக்கறது, என்ன என்ன வேணாலும் செய்யுங்க, அப்படின்னு என்ன அர்த்தம்? என்ன சண்டைக்கு கூப்பிடுறீங்களா அரசாங்கத்தை? அரசாங்கத்துக்கு வேற புடுங்குற வேலை கிடையாதா? உங்க கூட சண்டை போடுறதுதான் அரசாங்கத்துக்கு வேலையா? அரசாங்கத்தில் இருக்கக்கூடிய குறைகளை, பிழைகளை, தவறுகளை நாம சுட்டி காட்டுறோம், கேள்வி எழுப்புறோம், கண்டனங்களை நாம தெரிவிக்கிறோம். ஆனா நாம ஒரு தவறை செஞ்சுட்டு அதுக்கு அரசாங்கத்து மேல பழிய போறது இருக்குல்ல, இது ஆஹ் கடைஞ்செடுத்த வடிகட்டன முட்டாள் தற்குறிகள் கூட இதை செய்ய மாட்டாங்கன்னா இது விஜயங்கிறவன் எவ்வளவு பேர் தற்குறி பாருங்க. கலவரத்தை உண்டாக்குறது முயற்சி பண்றது, என்ன வேணா பண்ணுங்க, அப்ப என்ன கைது பண்ணாங்க, மீண்டும் ஒரு பதட்டம் ஏற்படட்டும், இன்னும் எவனா தீக்குளிச்சு சாவட்டும், தூக்கு போட்டு சாவட்டும், ஏன் ஒரு அக்கறையும் கிடையாது மக்கள் நலன் மேல. சண்டைக்கு கூப்பிடுறது. நீதிமன்றம் போயிருக்கு, நீதிமன்றம் செருப்பால அடிச்சிருக்கு கேள்விகளால, பயங்கரமான கேள்விகளை கேட்டிருக்காங்க. ஏதோ விஜயை பத்தி மட்டும் இல்ல, தமிழக அரசை பத்தியும். அதை நம்ம பின்னாடி சொல்றேன், பின்னாடி வரேன். ஒரு சம்பவம், நான் ஒரு விஷயம் சொல்றேன். சமூக ஊடகத்துல வந்த ஒரு சம்பவம் தான். ஒரு கவிதை, அது ஆடு கம்பீரமாக நிற்கிறது, மனிதர்கள் தான் மந்தையாகி போனார்கள் அப்படின்னு கவிக்கோ அப்துல் ரஹ்மான் எழுதுன ஒரு கவிதையா மேற்கோள் காட்டிட்டு இருக்கிறாங்க. இந்த கவிதை அப்துல் ரஹ்மான் எப்போ எழுதினாரு, ஏன் எழுதினாருன்னா, ஆட்டுக்கார ஆட்டுக்கார அலமேலு அப்படின்னு ஒரு படம் வந்துச்சு, சிவகுமார் நடிச்ச ஒரு படம். அந்த படம் சில்வர் ஜூப்ளி, அந்த படம் பயங்கரமான ஹிட்டு. என்ன பண்ணாங்க, வழக்கமா என்ன பண்ணுவாங்க, ஒரு படம் ஹிட் ஆச்சுன்னா அந்த கதாநாயகனாவோ அல்லது அந்த கதாநாயகியவோ தூக்கி கொண்டாடுவாங்க, போஸ்ட் அடிப்பாங்க. வழக்கத்துக்கு மாறா அந்த படத்துல நடிச்ச அந்த ஆட்டை வந்து மிக உற்சாகமா வரவேற்று கொண்டாடினாங்க. பல ஊர்களுக்கு அந்த ஆட்டுக்கு ஆடை கூட்டு போய் ஒரு கண்காட்சி மாதிரி வச்சாங்க. இதை பாக்குறதுக்கு, அந்த ஆடை பாக்குறதுக்கு, இது திரைப்படத்துல நடிச்ச ஆடை பாக்குறதுக்கு மக்கள் கூட்டம் கூட்டமாக போனாங்க. இதை பார்த்து கொதிப்படைஞ்சு கோபம் அடைஞ்ச கவிக்கோ அப்துல் ரஹ்மான் எழுதின வார்த்தை தான், ஆடு கம்பீரமாக நிற்கிறது, மனிதர்கள் தான் மந்தையாகி போனார்கள். அப்போ ஒரு தற்கூரி பையன் அரசியல் எதுவுமே தெரியாம, மக்கள் நலனை பத்தி கொஞ்சம் கூட அக்கறைப்படாம உள்ள உட்காந்துக்கிட்டு லைட் ஆஃப் பண்ணி ஆஃப் பண்ணி போடுறது என்ன சோ காமிக்கிற இடமா அது? ஒரு தலைவன் நடக்கிற அணுகுமுறையா அது? கலவரம் ஏன் அங்க எவ்வளவு பேர் கலவர காடாச்சு, ஏன் அத்தனை பேர் பலியானாங்க, அது என்னென்ன காரணம் அப்படிங்கிறது டீட்டெயிலா வீடியோக்களாக கண் முன்ன சாட்சிகளாக சமூக ஊடகங்களை கொட்டி கிடக்கு. அரசும் கிடையாது, யாரும் கிடையாது. விஜய் வண்டி உள்ள நுழைந்ததுல இருந்து ஆரம்பிக்குது, அல்லது அதுக்கு முன்னாடி இருந்தே நிறைய மூச்சு திணறல்கள். ஒரு பாட்டி இறந்து போனதாக ஒரு அங்க இருக்கிற பெண்மணியை சாட்சி சொல்றாங்க. வர்றதுக்கு முன்னாடியே கூட்ட நெரிசல், விஜய் அங்க நின்று பேசிட்டு போயிருக்கலாம், அந்த வண்டியை கூட்டத்துக்குள்ள நுழைச்சு விட்டதோட விளைவு பெரிய பிரச்சனை ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் மரக்கிளையில ஒரு தம்பி உட்காந்துருக்கான், அந்த மரக்கிளை ஒடிஞ்சு விழுது. அதுல இருந்து தப்பிப்பதற்காக என்ன மக்கள் என்ன பண்றாங்க, இன்னும் நெரிச்சல் அதிகமாகுது. அதுல வந்த இவ்வளவு பிரச்சனையும் ஆர் எஸ் எஸ் கூட்டத்தோட பிடியில விஜய் அப்படின்ற ஒரு கருத்தை தோழர் திருமா வந்து சமீபத்தில் ஒரு செய்தியை சொன்னார். இதை யாரும் பெருசா கண்டுக்கல, யாருமே பெருசா கண்டுக்கல. நாம விஜய வரவேற்ற அதே நேரத்துல விஜயோட கொள்கை என்னன்னு தெரியாம விஜயை நம்ம ஆதரிப்பதும் இல்லை எதிர்ப்பதும் இல்லை அப்படின்னு நம்ம சொல்லியிருந்தோம். இப்போ அது உறுதியாகுது. விஜய்க்கு ஒரு ஆபத்து அப்படின்னா பிஜேபி வரிஞ்சி கட்டிக்கிட்டு கங்கணம் கட்டிக்கிட்டு வந்தோடனே ஆதரவு தெரிவிக்கிறாங்க. வந்தவங்க என்ன பண்ணாங்கன்னா நேரடியா திமுகவை டார்கெட் பண்றாங்க. விஜயை விட காரசாரமாக விஜயை வந்து சேஃபா சேஃப் ஜோன்ல வச்சுக்கிறதுக்கு பிஜேபி முழு முயற்சியில இருக்கு. ஹேமமாலினி தலைமையில குழு அமைச்சு ஒரு எட்டு பேர் எம்பிக்களை வந்து கேள்வி கேட்கறங்கிற பேர்ல தாறுமாறு ஏதோ ஒண்ணு சொல்லி அங்கேயும் செருப்படி வாங்கிட்டு போனாங்க. அவங்க அவங்க எதிர்பார்க்கிற பதில அவங்க சொல்லவே இல்லை. அப்போ கங்கணம் கட்டிக்கிட்டு வந்து விஜய்க்கு வந்து முட்டு கொடுக்குறாங்க. அதே குழு இங்க உண்மை அறியும் குழு, அரசாங்கத்துக்கு எதிராக நாங்க ஆய்வு செய்யணும் அப்படின்னு அது அந்த குழு மணிப்பூர் போனாங்களா? மணிப்பூர்ல பிஜேபி ஆட்சி, அங்க இருக்கக்கூடிய முதலமைச்சர் பிஜேபி முதல்வர். குஜராத்ல படுகொலை நடந்துச்சு, அப்ப இருந்த நரேந்திர மோடி தான் அங்க இருந்த முதல்வர். அரசாங்கத்துக்கு எதிராக குற்றச்சாட்டுனாங்களா? அப்போ ஒரு கலவரம் நடக்குது, ஒரு விபத்து நடக்குது, ஒரு தற்செயலாக எதுவும் நடக்குது அப்படின்னா எது கலவரம், எது திட்டமிட்டப்பட்டது, அல்லது எது தற்செயலாக நடந்தது, எது விபத்து, எதுவுமே தெரியாம அரசாங்கத்தின் மீது, குறிப்பா திமுக மேல ஒரு பழிய போடுறது இருக்குல்ல, அது நம்மளுக்கு ஒரு சந்தேகத்தை ஏற்படுத்துச்சு. இதுக்கு பின்புலமாக இங்கிருந்து ஸ்டார்ட் ஆகுது. ஆர் எஸ் எஸ் ஓட கனெக்ட் திரும்ப சொல்றது, ஓ சரி போல இருக்கு, நடிகனும் நாடாளலாம், மறுப்பதற்கு இல்லை, ஆனால் அவன் நடிகனாக மட்டும் இருப்பது தகுதி இல்லை. சீமான் சொன்னதில் நான் உடன் போடுறேன். நடிகன் மட்டும் அந்த ஃபேஸை மட்டும் வச்சுக்கிட்டு நான் வந்துட்டு முதலமைச்சர் ஆகணும்னு வர்றதெல்லாம் ஏற்புடையதாக இல்லை. உன் கோட்பாடு என்ன, உன் தத்துவம் என்ன, உன் மக்கள் நலன் சார்ந்த வாதம் என்ன, நீ என்ன செய்ய போற, உன்னோட கருத்து என்ன, மக்கள் நல்லதான் செய்வேன், ஏன் மத்ததெல்லாம் கருத்து சேர்த்துக்கு வந்திருக்கானா, என்னங்கடா அது, என் கொள்கை இது, என் கொள்கை இது என்று கேட்கிறார்கள். இதோ இப்ப சொல்லுகிற நல்ல மின்சாரம், நல்ல கல்வி, நல்ல ரோடு. என்ன ரோடு இல்லாம முள்காடுல போயிட்டு இருக்கான், கல்வி இல்லாம என்ன தற்கூரிகளாவ இருக்கிறான், இல்ல மின்சாரம் இல்லாம இருட்டுல உட்காந்துட்டு இருக்கானா, தற்கூரி பயல்களா? ஆல்ரெடி தமிழ்நாடு வளமிக்க ஒரு மாநிலமா இருக்கு, ஆனாலும் நம்ம குற்றச்சாட்டு வைக்கிறோம். இன்னும் ஆஹ் பாதிக்கப்பட்ட மக்கள் இருக்கிறாங்க, இன்னும் நலத்திட்ட உதவிகள் இப்ப சேர வேண்டிய பகுதிகள் இருக்கு, அதை நம்ம வைக்கிறோம். ஆனா இந்திய அளவுல தமிழ்நாடு எவ்வளவு பேர் உயரத்துல வந்திருக்கு, நீ என்னத்தை புடுங்க போற, உன் கொள்கையை சொல்லு, கொள்கையே கிடையாது. ஆகையினால நடிகன் அந்த இருக்கிற அந்த தகுதி மட்டும் தான் வேணும் அப்படின்னா தமிழ்நாட்டு மக்கள் செருப்பால அடிச்சு விரட்டுவார்கள். கடந்த கால நிகழ்வுகள் அதிகமா இருக்கு.
விஜய்க்கு ஒண்ணு நடந்துச்சுன்னு வச்சுங்களேன், பிஜேபி வருதுன்னா கூடவே கார்பரேட்டும் கூட வருதுன்னு தான் அர்த்தம். பிஜேபி ஏதோ ஒரு கட்சியா வருதுன்னு அர்த்தம் இல்லை. அப்ப விஜய் அப்படிங்கிற ஒரு நபர் யாரோட பிம்பமா இருக்கிறாரு? கார்பரேட்டுகளோட பிம்பமா இருக்கிறார். கார்பரேட் எதோட அரவணைப்புல இருக்கு? இந்திய ஆரிய பார்ப்பனிய பிராமணிய அரசியலோட கைகோர்த்து இருக்கு. அப்போ பிராமணியம் வேற, இந்திய அரசு வேற, கார்பரேட் வேறெல்லாம் கிடையாது. அப்போ விஜய் அப்படிங்கிற ஒரு நபர், அது ஒரு தத்துவமோ ஒரு அமைப்போ அது ஒரு கட்சியை கூட நம்ம எடுத்துக்க முடியாது. பிஜேபி உள்ள வருது பாருங்க, கார்பரேட் வருது பாருங்க. அப்போ எவ்வளவு ஆபத்தான ஒரு ஒரு நபர். அது ஒரு ஒரு கொடுமை என்ன அப்படின்னா, அங்க அன்பில் மகேஷ் வந்து அழுறார், அவரோட முகபாவனுக்கு அங்க ஒரு விஷயம் நடக்குது, அது நடிக்கிறதா கூட இருக்கட்டுமே, அவர் நடிக்கிறாருப்பா, ஏன்னா தேர்தல் பக்கம் வந்துருச்சு, மக்கள்கிட்ட ஒரு அனுதாபத்தை தேடுறதுக்காக அவர் அழுறார். உன் தலைமை என்ன மசுரை புடுங்கிறதுக்கு போயிருந்தா அப்படின்னு மக்களுக்கு கேள்வி கேட்கறாங்களே, என்ன பதில்? அது எப்படி ஒரு சம்பவம் நடக்குது, அடுத்த சில மணி நேரங்கள்ல சென்னையில பனந்தூர்ல போய் உட்காந்துக்கிட்டு என்ன ஏசி ரூம்ல அது வீடியோ, அடுத்த வீடியோ போறதுக்கு ஒரு நாலு நாள் துக்கம் தாழவில்லை. மக்கள் பிரச்சனைக்கு டக்குன்னு வந்து அழுறவன் நடிகனாமா, இந்த விபத்தை பத்தி எந்த கருத்தும் சொல்லாதவன் தலைவனாமா? இது எப்படி இருக்கு? இந்த தர்க்க நீதிமன்றத்து விஷயம் போயிருக்கு. நீதிமன்றத்துல என்ன பண்ணிருக்காங்கன்னா, நீதிபதிகள் ரெண்டு பேரும் சகட்டுமேனு கேள்வி கேட்டிருக்காங்க. மொத விஷயம் என்னடா அப்படின்னா, விஜய் மேல ஏன் வழக்கு பதிவு பண்ணல அவங்க கேட்கறாங்க. அது திமுக அரசுல என்ன சொன்னாங்க, நம்ம முட்டு கிட்டத்தட்ட திரும்ப ஒரு கேள்வி கேட்டார்ல, அது ஒரு சரியா இருக்குல்ல, என்ன நீங்க மத்தவங்க எல்லாம் வழக்கு போடுறீங்க, கைது நடவடிக்கை எடுக்கிறீங்க, விஜய் மேல ஏன் வழக்கு போடல? மூல காரணமே விஜய் தானே, அவரோட கனவு கவனக்குறைவால் தானே இவ்வளவு பேர் விபத்து நடந்ததுன்னு திரும்ப கேள்வி எழுப்பினாரு. அதுக்கு ஆர் எஸ் எஸ் பாரதி அங்க இருக்கக்கூடிய இளங்கோனால என்ன பண்ணாங்க அப்படின்னா, இல்ல இல்ல ஆஹ் அந்த நிகழ்வு ஒருங்கிணைப்பாளர்கள் தான், நிகழ்வு ஏற்பாட்டாளர்கள் தான் ஆஹ் இதுக்கு காரணம், விஜய் இல்ல, இது வந்து அருணா ஜெகதீசன் தலைமையில ஒரு விசாரணை குழு அமைச்சிருக்கிறோம், அவங்க சொல்லட்டும், நாங்க வந்து வழக்கு பதிவு பண்றோம் அப்படின்னு இவங்க ஒரு சப்ப கட்டு கட்டினாங்க. ஆனா நீதிமன்றம் என்ன பண்ணுது அப்படின்னா, ஏன் விஜய் மேல வழக்கு பதிவு பண்ணல? ஏவன் குற்றவாளியா விஜய் தானப்பா, ஏன்பா நீங்க போடல அப்படின்னு நேத்து சகட்டமேனு கேள்வி கேட்டிருக்காங்க. பதில் சொல்ல முடியாம தமிழ்நாடு அரசு சார்பாக போனவர்கள் தலை குனிஞ்சு நின்றுருக்காங்க. தவெக மீதும் விஜய் மீதும் அடுக்கடுக்கா விஜய் வச்சிருக்கிற கேள்விகள், நீதிபதிகள் வச்சிருக்கிற கேள்விகள் இருக்குல்ல, ஆனா அதெல்லாம் மறைச்சிட்டு மக்கள்கிட்ட வேறு விதமா நடிச்சிருக்கிறாங்க.
மக்களோட உயிரை பத்தி கவலைப்படாதவன் தலைவனா? நேரத்தை கடைபிடிக்காதவன் தலைவனா? விபத்து நடந்திருக்கு இதை பத்தி கருத்தே சொல்லாதவன் அடுத்த கட்டத்துக்கு போறான் அப்படின்னா நீ எல்லாம் ஒரு தலைவனா அப்படின்னு அடுக்கடுக்கான கேள்விகளை வச்சிருக்கிறாங்க. இன்னும் முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா, முன்ன சொன்னதுதான், தமிழ்நாடு அரசுக்கும் விஜய்க்கும் அல்லது திமுகவுக்கும் விஜய்க்குன்றதை விட்டுட்டு தமிழ்நாடு காவல்துறைக்கும் விஜய்க்கும் ஏதாவது டீலிங் இருக்கா? திருமா எழுப்பின கேள்வி அதுதான். திருமாவளவன் பேசும்போது அவர் எல்லாம் கொஸ்டின் எழுப்புனாங்க, நீங்க என்ன பத்தொன்பதுல நீங்க தமிழ்நாடு அரசு மேல குற்றம் சுமத்துறீங்க, அதான் ஆணையம் அமைச்சாச்சு இல்லை அப்படின்னு. இப்ப நீதிமன்றம் சொல்லுது, அப்ப நீதிமன்றமும் ஏதோ நீதிமன்றத்துக்கிட்ட போயிட்டு இல்ல இல்ல நாங்க ஆணையம் அமைச்சிட்டோம், அந்த ஆணையம் சொல்லிட்டோம், நாங்க வந்து கைது பண்றோம் அப்படின்னு சொல்லுவாங்களா? அப்போ கிட்டத்தட்ட ஏ ஒன் குற்றவாளி, கொலை குற்றவாளி கிட்டத்தட்ட. அப்ப அவன் மேல வழக்கு போடாம அந்த மாவட்ட செயலாளர் அவரை தூக்கி உள்ள போட்டுறது. அப்போ கிட்டத்தட்ட பிழைப்புவாத அரசியல் எப்படா இருக்கும்னா அப்படிதான் இருக்கும். தலைவனை அப்படியே சொகுச வச்சுக்கிறது, பலியாட யாராக்கிறது, களத்துல இருக்கக்கூடிய சாதாரண மாவட்ட செயலாளரோ ஒன்றிய செயலாளரோ தூக்கி உள்ள போடுறது. இதுல கொடுமை என்னன்னா, மக்கள்கிட்ட இது நாள் வரைக்கும் என்ன சொல்லிட்டு இருந்தாங்க இந்த தவெக தற்கூரிகள் என்ன சொல்லிட்டு இருந்தாங்க, கரூர் வேலுச்சாமிபுரத்துல பன்னெண்டு மணிக்கு விஜய் பேசுவார் அப்படின்னு பத்து மணில இருந்தே பேச ஆரம்பிச்சிட்டாங்க. பத்து மணிக்கு வருவார், பதினோரு மணிக்கு வருவார், இதோ வந்து விட்டார், அதோ வந்து விட்டார்னு பன்னெண்டு மணிக்கு பேசுவார்னு மக்கள்கிட்ட சொல்லி கூட்டத்தை கூட்டி, ஆனா நீதிமன்றம் என்ன உத்தரவு வாங்கியிருக்காங்க, மூணு மணில இருந்து பத்து மணி வரைக்கும் அதுக்கு இடைப்பட்ட காலகட்ட நேரத்துல பேசுவார் அப்படின்னு நீதிமன்றத்துல ஒரு பேச்சு. சரி, இது கூட விட்டுருங்க, அந்த கூட்டத்தை ஒருங்கிணைக்கிறதுக்கோ அல்லது கூட்டத்தை வர வைக்கிறதுக்கோ அல்லது கூட்டத்தை தக்க வச்சுக்கிறதுக்கோ சொல்லக்கூடிய ஒரு தந்திரமா கூட வச்சுக்கலாம். ஆனா அந்த தந்திரம் யாருக்கு எதிராக முடிஞ்சிருச்சு? மக்களை ஒருங்கிணைக்கிறதுல, அரவணைக்கிறதுல, அவங்களுக்கு கொடுக்குற பாதுகாப்புல இங்க ஃபெயிலா போச்சு. இது காவல்துறையோட பங்கும் இருக்கு. நாற்பத்தோரு பேர் உயிரிழப்புக்கு அரசு பொறுப்பேற்கணும் அப்படின்னு விடாப்பிடியாக அழுத்தமா சொன்ன தவெக மக்கள்கிட்ட, இதெல்லாம் மக்கள்கிட்ட சொன்னது. இதை நீதிமன்றத்தில் அப்படித்தானே சொல்லியிருக்கணும். நாற்பத்தோரு பேர் உயிரிழப்புக்கு அரசு தான் காரணம், இவங்களோட கவனக்குறைவே தான் காரணம், அல்லது காவல்துறையால் தான் காரணம், அவங்க பாதுகாப்பு கொடுக்கறதுக்காக ஒரு பிரச்சனை இருக்கு, அவங்க தான் காரணம். அந்த லோக்கல் எஸ்பில இருந்து அந்த இன்ஸ்பெக்டர்ல இருந்து டிஜிபி வரைக்கும் அல்லது காவல்துறை அமைச்சர் மு க ஸ்டாலின் வரைக்கும் இதுக்கு பொறுப்பேற்கணும் அப்படின்னு நீதிமன்றத்துல போய் சொல்லியிருக்கணும்ல. ஆனா நீதிமன்றம் இவங்க என்ன நீதிமன்றத்துல போய் என்ன சொல்லிட்டாங்க தெரியுமா? கரூர் பிரச்சாரத்திற்கு தவெக மாவட்ட செயலாளரே பொறுப்பு அப்படின்னு நீதிமன்றத்துல போய் சொல்லிட்டாங்க. ஏன்னா இவங்க அரசாங்கத்து மேல பழிய போட்டாங்கன்னா இது வேறு விதமா போய் முடிஞ்சிருச்சுன்னா கூண்டோட கைலாயம் போக வேண்டியதுதான் அப்படின்னு உணர்ந்ததோட என்ன பண்ணாங்கன்னா, இருக்கவே இருக்க பலியாடு மாவட்ட செயலாளர் கொண்டு போய் தூக்கி உள்ள போடுறது. இதுதான் மக்கள்கிட்ட அரசு பொறுப்பேற்கணும்னு சொல்றது. நீதிமன்றத்துக்கு போனா இல்ல இல்ல இந்த நிகழ்வு ஒருங்கிணைப்பாளர் மாவட்ட செயலாளர் தானே, அவர் தானே பொறுப்பு, அப்ப அவர் ஏற்கனவே கைது பண்ணிட்டாங்க, உடனே பலியாடு ஆக்கிட வேண்டியது.
கரூர் கூட்ட நெரிசலுக்கு அரசியல் சதி. எப்படி அரசியல் சதி? எவ்வளவு அநாகரிகமான, எவ்வளவு கேவலமான அரசியல் பாருங்க இதெல்லாம். இது தமிழ்நாட்டுக்கு மிகப்பெரிய ஆபத்து. விஜய் தலைமையிலான இருக்கக்கூடிய தவெக அப்படிங்கிறது மிக கேவலமான, வன்மையாக அடக்கி ஒடுக்க வேண்டிய, அழிக்க வேண்டிய ஒரு அமைப்பு. இன்னும் சொல்ல போனா பிஜேபியை விட மிக மோசமான ஒரு கட்சியாக தவெக வந்துட்டு இருக்கு. கூட்ட நெரிசலுக்கு அரசியல் சதிங்க, ஆளுங்கட்சியோட வன்முறை தான் காரணம். அது எவ்வளவு பெரிய குற்றச்சாட்டு. அப்ப இந்த குற்றச்சாட்டை வழக்காக பதிவு பண்ணி இங்க இங்க கீழே இல்லாம மேல வரைக்கும் போங்க, ஹைகோர்ட் இல்லைன்னா சுப்ரீம் கோர்ட்டு போங்க, ம் போங்க, உயர் நீதிமன்றம் இல்லையா உச்ச நீதிமன்றம் போங்க, ஜனாதிபதி கிட்ட போங்க. இதை மெயின்டைன் பண்ணிருக்கணும் இல்லையா? நீதிமன்றம் போனவனே என்ன பண்ணாங்க? கரூர்ல நடந்தது இப்படி முன்ன என்ன சொன்னாங்க? அரசியல் சதி, ஆளுங்கட்சி வன்முறைன்னு சொன்னாங்களா மக்கள் கிட்ட. இப்ப நீதிமன்றத்துல என்ன சொல்லிட்டாங்க? கரூர்ல நடந்தது சதி இல்லையாமா, ஒரு விபத்து. இது ஒரு விபத்து. தோழர் திருமாவும் சீமானும் இன்னும் பல கட்சிகளும், இன்னும் சொல்ல போனா திமுகவே இது ஒரு வன்முறையோ கலவரமோ விஜய் தான் காரணமெல்லாம் சொல்லல, பொறுப்பேற்கணும்னு சொன்னாங்க. இது ஒரு விபத்துன்னு தான் சொன்னாங்க. ஆனா இது ஒரு வன்முறை, அரசியல் சதின்னு மக்கள் கிட்ட விஜய் வந்து பேசினார். ஆனா நீதிமன்றத்துல போய் இது சதி இல்ல, ஒரு விபத்து, தற்செயலானது. இது எப்படி தற்செயலானதாமா? இன்னும் சொல்ல போனா இதுக்கு திட்டமிட்ட வன்முறை யார் பொறுப்பேற்கணும்னா விஜய் தான் பொறுப்பேற்கணும். அதுக்கான சாட்சியங்களும் வீடியோ ஆதாரங்களும் கொட்டி கிடக்கு. கரூர் பேருந்து உயரத்திற்கு செந்தில் பாலாஜி தான் காரணம் அப்படின்னு போஸ்டர்ல அடிச்சு ஓட்டுனாங்கல்ல. உம் திட்டமிட்டு இந்த கரூர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய அமைச்சர் செந்தில் பாலாஜி தான் காரணம் அப்படின்னு எல்லாம் பேசப்பட்டது. அதே இடத்துல ஒரு பாட்டு, பாட்டிலுக்கு பத்து ரூபாய், பாட்டிலுக்கு பத்து ரூபாய் அப்படின்னு கேலி கிண்டல் பண்ற மாதிரி, அங்க வேஷம் கட்டிட்டு சினிமால டங்கு புங்குன்னு ஆடுற மாதிரி இங்கேயும் வந்து வண்டி மேல ஆடிட்டு இருந்தார். சரி, அது ஒரு அரசியல் பொழைப்போதும், இருந்துட்டு போட்டு விடுங்க. அது ஒரு அது ஒரு லாஜ், ஏதோ ஒரு டெக்னிக்கல்னு வச்சுக்கலாமே, அவங்க கடைபிடிக்கக்கூடிய ஒரு யுக்தி. எல்லாம் கருத்தியில பேசுறாங்க, நானும் கண்டமேனிக்கு கத்தி ஒரு அரசியல் பண்ண போறேன்னு ஒரு விஜய் முடிவெடுத்துட்டாருன்னு நம்ம ஒன்றும் பண்ண முடியாது, பேசிட்டு போட்டோம். அதை தானே நீங்க ஒரு வழக்கா நீங்க பதிவு பண்ணிருக்கணும். செந்தில் பாலாஜி மேல தனியா நீங்க வழக்கு பதிவு பண்ணிருக்கலாமே, உங்ககிட்ட சாட்சி இருந்ததுன்னா, ஆதாரம் இருந்ததுன்னா. உலகத்துல அதி நவீன சிசிடிவி கேமரா எங்க கிட்ட இருந்து இந்த வண்டி சுத்தி இருக்குன்னு எல்லாம் சீன் விட்டுட்டு இருந்தீங்களே, அந்த ஆதாரத்தெல்லாம் கொண்டு போய் கொடுத்து நம்ம முன்ன சொன்ன மாதிரி தான் உம் உயர் நீதிமன்றம் போங்க, அங்க ஆகலையா உச்ச நீதிமன்றம் போங்க, ஜனாதிபதி கிட்ட போங்க.
அங்க போய் இந்த செந்தில் பாலாஜியோட அந்த சதிய, அந்த வன்முறை வெறியாட்டத்தை அவர் போட்டு போட்டு கொடுத்தால ஸ்கெட்சு அதெல்லாம் அங்க போட்டு அவர் தூக்கி உள்ள போட்டுக்கலாம்ல. ஆனா என்ன பண்ணாங்க தெரியுமா? நீதிமன்றத்துல செந்தில் பாலாஜி பத்தி ஒரு வார்த்தை கூட பேசல, ஒரு வார்த்தை பேசல. அப்ப இதுல இருந்து என்ன தெரியுது? மக்கள்கிட்ட ஒரு பேச்சு, நீதிமன்றத்துல ஒரு பேச்சு. அப்போ இந்த கட்சிக்காரங்க என்ன பண்றாங்க, இந்த தவெக கட்சியில் இருக்காங்களே, அது ஒரு சில பேர் வீடியோ எல்லாம் போடுறாங்க, இது வந்து ஏற்புடையதாக இல்லை, இதுக்கு பேர் அரசியல் கிடையாது, இதுக்கு பேர் தலைவனும் கிடையாது, தலைமைத்துவமும் கிடையாது, ஆஹ் தொண்டர்களை வந்து ஒழுங்குபடுத்துறதும் அரவணைக்கிறதும் பக்குவப்படுத்துறதும் ஒரு தலைவனா இருக்கணும் இல்லையா, கலவரத்தை தூண்டி விடுற மாதிரி அதெல்லாம் பண்ணக்கூடாது. ஆதவ அர்ஜுனான்னு ஒரு தற்குறி பையன், ஃப்ராடு பையன், எங்கெங்க இருந்து போட்டு விசிகால வந்தான். விசிகால வந்து அடிச்சு துரத்தி விட்டாங்க. ஏப்பா கொள்கையோட இருக்கிற கட்சி நீங்க வந்து ஒன்னும் ஆட்டை போட பார்க்காத, கிளம்புடா அப்படின்ட்டாங்க. இப்ப அவன் என்ன பண்றான், அந்த கார்பரேட் அந்த மைண்டு மக்களை எப்படியாவது பலியாட ஆக்கணும், நேபாளத்துல நடக்கிற மாதிரி இங்க நடக்கணும் அப்படின்ற மாதிரி எல்லாம் விட்டு என்னென்னமோ பண்ணாங்க. இவ்வளவு நடந்திருக்கு. ஆனாலும் இன்னமும் கூட சமூக ஊடகங்கள்ல போங்க, தவெக தொண்டர்கள் உறுப்பினர்கள் நல்லா படிச்ச பசங்களாவே இருக்கானுங்க. அதான் ஆச்சரியமா இருக்கு. ஒரு தலைமை சரியில்லைன்னா கேள்வி எழுப்பணுங்க, கொஸ்டின் பண்ணுங்க. ஒரு கம்யூனிஸ்ட் அமைப்பில் இருக்கக்கூடிய ஒரு தோழனுக்கு தெரியும் தலைமையில எப்படி இருக்கணும், ஒரு தலைவன் எப்படி இருக்கணும், ஒரு செயலாளர் எப்படி இருக்கணும், கிளை செயலாளர்ல இருந்து மே அகில இந்திய அளவில் இருக்கக்கூடிய செயலாளர் வரைக்கும் என்னென்ன பொறுப்பு இருக்கு, யாராருக்கு என்னென்ன பிரச்சனை இருக்கு, என்னென்ன அரசியல் தெரிஞ்சிருக்கணும் வரைக்கும் கம்யூனிஸ்ட் அமைப்பை பத்தி தெரிஞ்சுக்கங்க. சமீபத்துல vc மாநாடு நடத்தினது, எத்தனை மாநாடுகள் வந்து நாம் தமிழர் கட்சி நடத்திருக்கு. சமீபத்தில் திமுக மாநாடு நடத்தினாங்க, அதிமுக மாநாடு நடத்தினாங்க. ஏன் நம்மளுக்கு உடன்பாடு இல்லைன்னா கூட கண்டிச்சு நம்ம வீடியோவெல்லாம் போட்டோம். முருக பக்தர்கள் மாநாடு நடத்தினாங்க, அங்க அவங்க நிறைய மக்கள் வந்து சேர்ந்தாங்க. யாராவது இப்படி ஒரு சம்பவம் நடந்துச்சா? எதுவுமே நடக்கலையே. அப்போ நம்மளுக்கு நம்மளுக்கு பிடிக்கலைன்னா கூட அங்க ஏதோ ஒரு கட்டுப்பாடு அல்லது ஒரு ஒழுக்க நெறியை கடைபிடிக்கப்படுது எல்லா இடங்கள்லையும். ஆனா ஒழுக்க நெறியே இல்லாத ஒரு கூட்டத்தை வளர்க்கிறது ஒரு குறிக்கோள் அப்படின்னா அந்த அரசியலை அம்பலப்படுத்துவதுதான் நம்மளோட முதல் இலக்கு. நடிகன் விஜய் அரசியல் கோமாளி.